இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கிய செய்திகள்.
புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கும் Jamaechulia பள்ளிவாசல். புதிய வகுப்பறைகள், தொழுவுவதற்கு குளிரூட்டப்பட்ட வசதிகள், சமூகங்கள் கூடுவதற்கான இடம் ஆகிய அம்சங்களுடன் சிங்கப்பூரில் இருக்கும் ஆக தொன்மையான தமிழ் முஸ்லிம் பள்ளிவாசலான Jamaechulia புதுப்பொலிவு பெற்றுள்ளது.
Ridout சாலையில் உள்ள அரசு பங்களாவை வாடகைக்கு எடுத்த விவகாரத்தில் லீ சியன் யாங் ஃபேஸ்புக் பதிவு தொடர்பாக அமைச்சர்கள் கா. சண்முகம், டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் இருவரும் திரு லீ மீது அவதூறு வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த வழக்கில் திரு லீ சியன் யாங் அமைச்சர்கள் இருவருக்கும் தலா 200,000 இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விமானத்தினுள் உணவு பரிமாறுவதில் கவனமான அணுகுமுறை பின்பற்றப்படும். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானங்களில் இருக்கைவார் அணிய கேட்டுக்கொள்ளும் சமிக்ஞை விளக்குகள் எரியும் போது உணவு பரிமாறும் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Papua New Guinea நிலச்சரிவில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழப்பு. பாப்புவா நியூ கினியின் வடக்கு பகுதி கிராமத்தில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நூற்றுக்கணக்கானோர் மாண்டதாக அஞ்சப்படுகிறது. 1732 பேரை இலங்கைக்கு திருப்பி அனுப்பிய மலேசியா. இவ்வாண்டு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் மட்டும் இலங்கையை சேர்ந்த 1608 கள்ள குடியேறிகளை அவர்களின் சொந்த நாட்டிற்கே மலேசியா திருப்பி அனுப்பியது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.